ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடும் முறையை பற்றி நம்ம தெளிவாக விரிவாக நம்ம பார்க்கலாம். பிறந்த நாள் கொண்டாடுறது இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து வருடந்தோறும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியினுடைய ரகசியம் இருக்குங்க. நம்ம பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆங்கிலேய முறைப்படி ஆங்கிலேயர்களுடைய வழிமுறையில தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். வருடந்தோறும் பிறந்த ஆங்கில தேதி அன்னைக்கு கேக்கு வெட்டி நம்ம வந்து பிறந்த நாள் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். பிறந்த நாள் கொண்டாடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம இந்த பூமியில ஜனனம் எடுத்த நாள் மீண்டும் மீண்டும் வரும்போது நம்ம நன்றி சொல்லி வாழ்க்கையில வந்து உயர்வடைகிறதுக்காக நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம். ஆனா ஒரு மிகப்பெரிய பலன்கள் இருக்கு. அது எந்த வகையில் இருக்குது அப்படின்னு சொன்னா, ஆங்கில முறைப்படி கொண்டாடக்கூடிய இந்த பிறந்த நாள் விழாக்கள் வந்து எந்த விதமான ஒரு பலனும் இல்லை, ஒரு மன மகிழ்ச்சி உண்டு, அவ்வளவுதான். அப்போ நம்ம தமிழர் மரபுப்படி தமிழர் முறைப்படி நம்ம நாட்டில் தோன்றிய மகான்களும் சித்தர்களும் பெருமக்களும் நமக்கு வழங்கிய இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் நீ பிறந்த நாள் கொண்டாடும் போது உனக்கு வந்து ஆயுள் பலம் வந்து கூடிக்கொண்டே செல்கிறது. அந்த முறையா நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய ஆயுள் பலம் கூடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக நம்ம வாழ்வதற்கும் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ஆயுள் பலம் கூடுவதற்கும் அந்த வழிமுறைகளை வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க சொன்ன அந்த வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இந்த பூமியில் இந்த பூவுலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் நீங்க வந்து எந்த முறையில வந்து நம்ம பிறந்தநாள் கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவரவருடைய ஜென்ம நட்சத்திரம், அந்த ஜென்ம நட்சத்திரத்துல தான் நம்ம வந்து பிறந்திருப்போம். ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். உதாரணமா ஒருத்தர் வந்து ரிஷப ராசியில் பிறந்திருக்கிறாருன்னா ஒரு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப வந்து முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு மனிதரை வந்து வழிநடத்த செல்லக்கூடிய ஒரு வாகனமா இயங்கிட்டு இருக்கிறது வந்து நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் வந்து நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மாதமும் அந்த நட்சத்திரம் வரும், 27 நட்சத்திரங்கள். அப்ப உதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு வைகாசி மாசம் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு சொன்னோம்னா, அப்ப ஒவ்வொரு ஆண்டும் இவர் பிறந்த நாள் கொண்டாடும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த வைகாசி மாசம் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் தான் இவருக்கு உண்மையான முறையான பிறந்த நாள். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இந்த ஆங்கில முறைப்படி வந்து நம்ம தேதி வச்சு கொண்டாடுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு பிறந்த நாளே அன்னைக்கு கிடையாதுங்க. அந்த தேதி தான் ஒழிய நமக்கு பிறந்த நாளுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்போ அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரம் தான் நமக்கு வந்து பிறந்த நாள். இப்போ இந்த வருடம் வந்து வைகாசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்கன்னா, அதே மாதிரி அடுத்த வருடம் வரக்கூடிய வைகாசியில் ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அது என்னைக்கு வேணாலும் வரலாம். இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10ஆம் தேதி பிறந்திருப்பார், அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி கூட வரும் ஆங்கில தேதி. அது நமக்கு முக்கியம் இல்லை. அன்னைக்கு அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதா மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். வெற்றினா எப்படிங்க, நம்மளுடைய ஆயுள் பலம் கூடும், ஆரோக்கியமாக நம்ம வாழ்வதற்கும் அதிர்ஷ்டகரமாக வாழ்வதற்கும் உண்டான பிறந்த நாள் கொண்டாடும் முறை இதுதான் வந்து நம்ம சித்தர் பெருமக்கள் சொல்லி வச்சுட்டு போன ரகசியம்.
ஜோதிட சாஸ்திரமும் வந்து பிறந்த நாள் கொண்டாடுற முறையை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரக்கூடிய அந்த நட்சத்திரம். உதாரணமாக வைகாசி மாதம் வரக்கூடிய அந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யார் அப்படின்னா சந்திரன். சந்திரனோட கிரகத்தை ஆளுமை செய்யக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அம்மன். அதாவது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து குறிப்பாக எங்கே போய் இவங்க வந்து ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம்னு ஒன்று இருக்குது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம் அப்படிங்கிறது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பாண்டவ தூதுவ பெருமாள் ஆலயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் இருக்கக்கூடிய சிவாலயம், அங்கே போய் நம்ம வழிபடுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திர ஆலயம்னு இருக்குது. அந்த ஆலயங்களில் போய் நம்மளுடைய நாமம் சொல்லக்கூடிய நம்மளுடைய பெயர், நம்மளுடைய ராசி, நம்மளுடைய நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை செய்து, அர்ச்சனை அப்படிங்கிறது வந்து தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, கல்கண்டு, தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு விருட்சம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போது அந்த விருட்சத்தை அந்த ஆலயத்திலேயோ இல்லை வந்து ஒரு பொது இடங்கள்லையோ அன்னைக்கு வந்து நட்டு வச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது 100% வந்து நமக்கு வந்து முழுமையான வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து முறையான பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு முறை. பொதுவாக ஆலயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விருட்சம். ஒவ்வொரு ஆலயமுமே வந்து அங்கே ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்கும். இப்போ உதாரணமாக திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ மரம் அப்படிங்கிறது அங்கே வந்து ஸ்தல விருட்சம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூரில் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய மரம் வந்து கொன்றை மரம்ங்கிறது வந்து சரக்கொன்றைன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து அங்கே தல விருட்சம். திருநாவலூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாவல் மரம் வந்து பார்த்தீங்கன்னா தல விருட்சம். இப்போ ஒவ்வொரு ஆலயத்திலையுமே ஒவ்வொரு தலம் வந்து அங்கே வந்து அந்த தல விருட்சம் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்குமே வந்து நம்ம ஆன்மீக பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விருட்சத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்ணலாம்னா நமக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த மரக்கண்ணை நட்டு வழிபாடு பண்ணுறது பிறந்தநாள் கொண்டாடுறது சிறந்த முறை. அப்படி பண்ண முடியாதவங்க நமக்கு உண்டான ஆலயம்னு ஒன்று இருக்கும். அதாவது வந்து அந்த மரம் இருக்கும் இல்லைங்களா. இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம்னா அவங்களுக்கு உண்டான அந்த மரம் நாவல் மரம். அந்த நாவல் மரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் திருநாவலூர் அப்படிங்கிற அந்த ஆலயத்தில் பக்த ஜனேஸ்வரர் திருக்கோவிலில் வந்து நாவல் மரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலவிருட்சமாக இருக்குது. அப்போ அந்த ஆலயங்களுக்கு போய் இவங்க பேர் ராசி நட்சத்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சு பிறந்தநாள் கொண்டாடுறதா வந்து உண்மையான பிறந்தநாள் கொண்டாடுற முறை. அவரவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அவங்க ஆலயங்களில் போய் அர்ச்சனை பண்ணி பிறந்தநாள் கொண்டாடி வாழ்க்கையில் வெற்றி பெற சகல ஐஸ்வர்யங்களும் பெருக எல்லாம் வல்ல குருவர்களும் திருவருளும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.